தமிழர்கள் ஒவ்வொருத்தருமே முக்காடு போட்டுக்கிட்டு தலை குனிஞ்சு வெக்கி தலை குனிய வேண்டிய தருணம் இந்த தருணம். ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் பிரிட்டனுக்கு போனேன், ஜெர்மனிக்கு போனேன் அப்படின்னுக்கிட்டு அங்கே போய் ஒரு படத்தை முடி வச்சு ஒரு முக்காடு போட்டுக்கிட்டு அப்படி எடுத்து காட்டி ஈவேரா படத்தை அப்புறமா பேக்கில் வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு ஆ நான் அங்கே படம் திறந்துட்டேன்னுக்கிட்டு அண்ட புழுகு ஆகாச புழுகு மகா பொய் அப்படின்னுட்டு ஒரு பொய்யை போய் ஒரு முதலமைச்சர் பேசலாமா அப்படின்ட்டு பேசிட்டு வந்திருக்கிறாரு. அப்புறமா இங்கே கடை நடத்துகிறவங்க, இங்கே வியாபாரம் பண்ணுறவங்க ரெண்டு மூணு பேரை கூட்டிகிட்டு போய் கையெழுத்து வாங்கிட்டு அதெல்லாம் முதலீடை ஈர்த்து வந்துட்டேன் அப்படின்ட்டு மனைவியோட போய் உல்லாசமாக போயிருக்கிறாரு, வந்திருக்கிறாரு. அது ஊர் பணத்தில், ஊர் பணத்தில் அவருக்கு சொந்த பணத்தில் போயிருக்கணும். ஊர் பணத்தில் போய் விரயமாக்கிக்கிட்டு இங்கே வர்றாரு. அது அங்கே தான் ஜெர்மனியில் பேசினாரா, லண்டனில் பேசினாரா, வேற எங்கே பேசினாருன்னு தெரியலை. அவர் என்ன சொல்கிறாரு, தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணுங்கிறாரு. ஒன்பதாயிரத்தி எண்ணூறுன்னு சொல்லணும்னு கூட அவருக்கு தெரியலை. தொள்ளாயிரத்தி எண்ணூறுங்கிறாரு. தொள்ளாயிரத்தி எண்ணூறு எப்படி வரும்? தொள்ளாயிரங்கிறதே ஆயிரத்துக்கு கீழே இருக்கிறது தான். அப்புறமா எப்படி தொள்ளாயிரத்தி எண்ணூறு வரும்? இந்த விஷயம் கூட அவருக்கு தெரியலை. அவ்வளவு விவரம் தெரியாத ஒரு முதலமைச்சரா அப்படின்னுட்டு உலகமே பார்க்குது. அங்கே போய் தமிழ் பேசுகிறாரு, பார்த்து படிக்கிறாரு. தமிழ் தமிழையே பார்த்து படிக்கிறாரு வெளிநாட்டில் போய் ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீ போய் எல்லாம் நமக்கு என்ன நாக்கை பிடுங்கி என்ன நமக்கு சாகணும் போல தோணுது. அப்படி தமிழனுக்கு மிகப்பெரிய தலை குனிவை ஏற்படுத்தி விட்டு உலக அரங்கில் அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றாராம். என்ன இது? அதுக்கு திமுக காரங்க வரவேற்க வரவேற்கிறதா இது? முக்காடு போட்டுக்கிட்டு குனிஞ்சு கிடந்து தமிழன் ஒவ்வொருத்தனும் வெக்கத்துல தலை குனிய வேண்டிய தருணம் இந்த தருணம். திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா மொத்த கோயிலையுமே காலி பண்ணிடணும்னு முடிவு பண்ணி ஆலயம் ஆலயம் சார்ந்த சொத்து எல்லாம் அழிச்சிடணும் அப்படின்னுட்டு வெளிநாட்டுக்காரங்களோட திட்டம் போட்டிருக்காங்க. அவங்க திட்டம் போட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க, கோயில் பணத்துல நாங்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம், கோயில் பணத்துல நாங்கள் உணவு விடுதி கட்டுறோம், கோயில் பணத்துல நாங்கள் ஹோட்டல் கட்டுறோம், கோயில் பணத்துல நாங்கள் பள்ளிக்கூடம் நடத்துகிறோம், கல்வி கல்விக்கூடம் கட்டுறோம், காலேஜ் கட்டுறோம். என்ன அது அது? அப்போ மசூதி பணத்தில் என்ன கட்டுறீங்க, சர்ச்சி பணத்தில் என்ன கட்டுறீங்க, என்ன கோயில் பணத்தில்? கோயில் பணத்தில் கோயில் சார்ந்த விஷயந்தான் பண்ணணும். கோயில் பணத்தில் பக்தியை பரப்பணும். கோயில் பண பணத்தில் ஆன்மீகத்தை பரப்புகிற விஷயங்களை எதை வேணாலும் செய்யலாம். ஆனால் கோயில் பணத்தில் வேற எதுவுமே பண்ணக்கூடாதுன்னுட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆனால் திமுக அரசாங்கம் என்ன பண்ணுது, கோயில் பணத்தை மொத்தத்தை எடுத்து இப்போ ஒரு கல்லூரின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களா, அது வருஷத்துக்கு ஒரு தொகை, வருஷத்துக்கு ஒரு ரெண்டு கோடி செலவாகுதுன்னு வச்சுக்கிடுங்களா. அப்படி ஒரு பத்து கோடி அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவைப்படும். அப்போ வருஷத்துக்கு ரெண்டு கோடி அந்த கோயிலில் வருமா? வராது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வரும். அப்போ ம மூணாவது வருஷம், நாலாவது வருஷம், அஞ்சாவது வருஷத்துக்கு என்ன ஆகும்? கோயிலில் திருவிழாவை மூடு நடத்துவாங்க, கோயிலில் பூஜையை நடத்துவாங்க.
கோயிலில் பிரசாதத்தை நிறுத்துவாங்க. நிறுத்திக்கிட்டு செலவை மிச்சப்படுத்திக்கிட்டு கல்லூரியை நடத்தணும் அப்படிம்பாங்க. அப்புறமா கோயிலை இழுத்து மூடுவாங்க. கோயில் சொத்தை விற்று கல்லூரியை நடத்தணும்பாங்க. அப்படி கோயில் சொத்தை காலி பண்ணி கோயிலை இழுத்து மூடுற வேலையை தான் இந்த திமுக பண்ணுது, திட்டம் போட்டு பண்ணுது. நல்ல வேலையா நீதிமன்றம் அதை தடுத்துருக்கு. கோயிலில் போய் நீ நிர்வாகம் பண்ணுறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு முதல்ல தகுதி கிடையாது. நீங்கள் யார் கோயில் நிர்வாகத்தை பண்ணுறது? ஏதாவது பிரச்சனை வந்தால் அதில் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு நீங்கள் வரலாம். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் கோயிலை நான் தான் நிர்வாகம் பண்ணுறேன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கோயிலை வந்து ஆன்மீகவாதிகள் தான் நிர்வாகம் பண்ணணும். கோயில் பணத்தை செலவு பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தால் அது ஆன்மீக விஷயமா தான் இருக்கணும் அப்படின்னுட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கிறது வரவேற்கத்தக்கது. இந்த ஒரு இந்த தமிழ்நாடு அரசுக்கு, இந்த திமுக அரசுக்கு ஒரு சவுக்கடி விழுந்திருக்கு. இப்போ உலக அளவுல அளவுல பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக ட்ரம் அமெரிக்க ஜனாதிபதி பேசினார்ல, அந்த இந்திய பொருளாதார செத்த பொருளாதாரம் அப்படின்னார்ல, ரஷ்யா பொருளாதாரமும் இந்திய பொருளாதாரமும் செத்து போனது, டெத்து அப்படின்னு சொன்னார்ல. ஆமாம். அப்புறமா நீங்க எங்களுடைய விவசாய பொருட்களை எல்லாம் இந்தியாவில் இறக்குமதி பண்றதுக்கு அனுமதி கொடுக்கலன்னா நாங்கள் ஐம்பது சதவீதம் வரி விதிப்போம் அப்படின்னார்ல. அதுக்கு பிரதமர் நரேந்திர நரேந்திர மோடி அவர்கள் என்ன பதில் கொடுத்தாரு? அதுக்கு ஏதாவது பதில் கொடுத்தாரா? பேசவே இல்லை. அவரு பேசவே இல்லையே. அப்புறமா பேசவே இல்லை. நம்ம என்ன அங்கே என்ன ஐம்பது சதமான வரி போட்டால் யார் வரியை கட்டுவா? அமெரிக்கா வாழக்கூடிய மக்கள் தானே வரி கட்டுவாங்க. எங்களுக்கு என்ன நஷ்டம் வந்தது? எங்கள் பொருளை அவங்க வரி கட்டி வாங்கினா அமெரிக்காவுக்கு ஐம்பது சதமான வரியை கட்டி எங்கள் பொருளாக வாங்கினா வாங்குறாங்க, வாங்கலைன்னா நாங்கள் வேற நாட்டில் விற்றுக்க போகிறோம் அப்படின்னுட்டு பிரதமர் நரேந்திர மோடி வாயையே திறக்கலையே. அப்புறமா அவராக ட்ரம்மா போட்டு மட்டையை போட்டு உடச்சிக்கிட்டாரு. மட்டையை போட்டு உடச்சிக்கிட்டு அவரு என்ன பண்ணுறாரு, மோடி எனக்கு நண்பர் தான் அப்படின்னாரு. அப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்னா சரி நான் வரவேற்கிறேன், நண்பர்னு சொல்லியிருக்கிறாரு ட்ரம்மு, அதை நான் வரவேற்கிறேன். எப்பவுமே இந்திய அரசாங்கம் ஒரு கண்ணாடி போல அமெரிக்காவை பிரதிபலிக்கும் அப்படின்னுட்டு, நீ வேண்டான்னா எங்களுக்கும் வேண்டாம், நீ வேணும்னு சொன்னா நாங்கள் எங்களுக்கும் வேணும், இருக்கட்டும், அப்படி இருக்கலாம். என்ன நட்புனா நட்பு, நீ வேண்டான்னு சொன்னா எங்களுக்கும் வேண்டாம், தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு. கண்ணாடி பிரதிபலிப்பது போல அமெரிக்காவினுடைய நட்பை இந்தியாவும் பிரதிபலிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் அவர் ட்வீட் போட்டார், இவர் ஒரு ட்வீட் போட்டார். அப்போ ம- ம- டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள், அது என்னவோ இந்தியா அப்படி இப்படி நிகிட்டு ஆடினார். உடனே இங்கே இருக்க காங்கிரஸ்காரன் தோல்வி, வெளியுறவுத்துறை தோல்வி கண்டு விட்டதா ஆய்வு அப்படின்னா என்ன, ஒன்றும் தோல்வி ஆகலை. பொருளாதாரத்தில் இந்தியா முன்னேறிக்கிட்டு தான் இருக்கு, தொடர்ந்து முன்னேறிக்கிட்டு தான் இருக்கு, எதுவுமே நடக்கலை. அவரு தான் டொனால்டு ட்ரம்ப் தான் இப்போ பல்டி அண்டர் பல்டி அடித்து மோடி எனது நண்பன்கிறார். அப்போ உலகையே அடிபணிய வைத்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி என்பதுதான் உண்மை. வணக்கம்.